Tamil சினிமாவில் நடிகர் srikanth கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் பல பரபரப்பான தகவல் அவரை பற்றி வெளியாயிருக்கு. அதில் நடிகை srireddy சொல்லும்போது, என்னுடைய கால்களை விரித்து பிடிச்சிக்கிட்டு அந்த உறுப்பில் போதைப் பொருளை தடவி அந்த மனுஷன் ரொம்ப அத்துமீறுவார். நடிகர் srikanth cocaine போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் சென்னையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவர் கொக்கைன் உபயோகித்தது உறுதியானதை அடுத்து விசாரணை மற்ற நடிகர்கள் நடிகைகளை நோக்கி தீவிரமடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கடையில் நடிகை ஸ்ரீரெட்டியோட பழைய பேட்டி ஒன்று இணையத்தில் வைரலாயிட்டு வருதுங்க. அவங்க அந்த பேட்டியில் சொன்ன விஷயங்கள், srireddy பல தமிழ் நடிகர்கள் இயக்குநர்கள் மீது பாலியல் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. அதுல ஸ்ரீகாந்தோட பெயரும் இடம்பெற்றதுங்க. srireddy சொல்லும்போது, நான் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதுனால விளம்பரம் தேடுவதா எல்லாரும் சொல்றாங்க, ஆனா இவை என்னையும் பாதிக்குது. ஒரு பிரபல நடிகர் பட வாய்ப்பு தர்றதா வந்து சொல்லி என்னை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார். மேலும் கொக்கைன் பயன்படுத்துமாறு கட்டாயப்படுத்தினார். நான் மறுத்தேன், முடியவே முடியாதுன்னு திமிர்னேன். உடனே அவருடைய நண்பர்கள் சிலரை வர வச்சு என்னோட ரெண்டு கால்களையும் ஆளுக்கு ஒரு பக்கமா விரிச்சு பிடிச்சுக்கிட்டு என் கைகளை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு என் உதட்டின் அடியிலும் கொக்கைன் வந்து பார்த்தோன்னா தடவுனாங்க. அடுத்த நொடியே என் உதடுகள் மறுத்து போன உணர்வு வந்து ஏற்பட்டதுங்க. நான் எங்க இருக்கிறேன், என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல. மறுநாள் மாலை வரை அந்த நிலைமையில அப்படியே போதையில இருக்கிறது மாதிரி வந்து இருந்தேன். அந்த நேரத்துல அந்த நடிகர் என்னை பாலியல் ரீதியா என்னென்ன செய்யணுமோ அப்படியெல்லாம் வந்து செஞ்சு துஷ்பிரயோகம் செஞ்சாரு என்று திடுக்கிடும் வகையில் அவர் அந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீகாந்தின் கைது தொடர்பான செய்தி வெளியான நிலையில srireddy குறிப்பிட்ட நடிகர் யார் என்பது குறித்த விவாதம் இணையத்தில் எழுந்திருக்குங்க. இந்த வழக்கு தமிழ் சினிமாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிரபல நடிகை ஸ்மீனு சிஜோ ஸ்மீனு சிஜோ எப்படி சினிமாவுக்குள்ள வந்தேன், அதன் பின் இருக்கும் கொடுமையான விஷயம் குறித்து சமீபத்திய பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லும்போது, சினிமாவுக்கு வந்ததுக்கு காரணம் என்னுடைய ஃப்ரெண்டு, என் தோழி தான். அவளுக்கு ஒரு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சப்ப என் அனுமதியின்றி அவளிடமிருந்து என்னுடைய புகைப்படத்தை அனுப்பி அவர்கள் என்னை தேர்ந்தெடுத்து என்னை அழைத்ததா சொன்னான். அதை கேட்டு நான் மிகவும் பதட்டமானேன். பிடிக்காத உணவை வாயில் வைத்து திணித்து ஊட்டி விடுவது போன்ற உணர்வுல இருந்தேன். அதுக்கப்புறமா என் கணவர், உறவினர்கள், ஸ்ரீனி அண்ணன் அதாவது சீனிவாசன் ஆகியோர் எனக்கு தைரியம் சொன்னாங்க. அந்த படம் ரோஷன் ஆண்ட்ரூஸுவின் ஸ்கூல் பஸ், அதில் நடிக்கும்போது பயத்துல எனக்கு காய்ச்சலே வந்துருச்சுங்க. அவ்வளவு பயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒதுங்கி நின்ற போது ஸ்ரீனி அண்ணன் என்னிடம் கேட்காமலே நான் பிரகாஷன் படத்தில் என்னை நடிக்க வச்சாரு. ஸ்ரீனி அண்ணனின் மனைவி வேடத்தில் சத்தியன் அந்திக்காடு சாரின் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. புதுமுகமான எனக்கு ஒரு பெரிய பரிசு போல இருந்தது. ஸ்ரீனி அண்ணனின் மனைவி வேடத்தில் நடித்தவர்களின் பட்டியலை எடுத்தால் அவர்களுக்கு அருகில் நிற்க கூட எனக்கு தகுதி இல்லை. ஸ்ரீனி அண்ணன் என்னை பரிந்துரைத்த போது சத்யன் சார் அதை ஏற்றுக்கொண்டது அவர் மீது இருந்த நம்பிக்கையாக இருக்கலாம். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற முயற்சிக்கிறேன். நான் செஞ்ச அனைத்தும் நல்ல படங்களாக இருந்தன. வேடத்தின் பெரிய, அதாவது வேஷங்கள்ல பெரிய சிறிய அளவு முக்கியம் இல்லை, யார் இயக்குகிறார்கள் என்பதைத்தான் பார்க்கிறேன். நான் நடிப்பதில்லை, வீட்டிலும் ஊரிலும் பழகுவது போலவே கேமரா முன்பும் செய்கிறேன். படப்பிடிப்பு தளத்துல உள்ளவர்களுடன் நல்ல நட்பு இருந்தால் பாதி வேலை முடிந்துவிடும். பிறகு இயல்பாக பழக முடியும். நான் சினிமாவில் நடிப்பேன் என்பது கனவில் கூட நினைக்காத விஷயம். சின்ன வயசுல பாலராமா, மனோரமா, களிக்காடுக்கா போன்றவற்றை படிப்பேன். அவற்றில் ஒரு புகைப்படம் அச்சாக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அவை வெறும் ஆசைகளாகவே இருந்தன. சினிமா நடிகையாக ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏதாவது ஒரு பெரிய விஷயம் செய்யணும்னு ஆசை இருந்துச்சு. அதனால ஸ்கூலில் படிக்கும்போதே ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டேன். ஆனால் அதை நீண்ட காலம் தொடர முடியலை. வியாபாரி விவசாயி சங்கத்தின் சங்க நாசேரி தாலுகாவின் மகளிர் தலைவர், ஒரு வங்கியின் இயக்குனர் குழு உறுப்பினர் என்று இருந்தேன். அரசியல் எனக்கு பொருந்தாதுன்னு தெரிஞ்சது. கல்யாணமாகி ரெண்டு குழந்தைக்கு அம்மாவானதுக்கப்புறம் கணவரோட சந்தோஷமான வாழ்க்கை நடத்திட்டு இருந்தேன். சினிமா என்னை தேடி வந்துச்சு. சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சப்ப எனக்கு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி தவிர்க்க முயற்சிச்சேன். எனக்கு சினிமா வேண்டாம்னு கெஞ்சினேன். ஆனால் அது எல்லாத்தையும் கேட்காம என்னை சுற்றி இருந்தவர்கள் சினிமாவுக்குள்ளே என்னை தள்ளி விட்டாங்க. முதல் சில நாள் படப்பிடிப்பில் எனக்கு காய்ச்சலே வந்துருச்சு என நடிகை ஸ்மினு சிஜோ கூறியிருப்பது அவரது ரசிகர்களை மிகப்பெரிய வியப்பில் ஆழ்த்தி இருக்குங்க.